ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் துவங்குவதற்கு முன்பாக பிசிசிஐ ஐபிஎல்லில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணிகள்கிட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் ஒன்று கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உங்களுடைய பிளேயர்ஸ் யாரும் இன்ஜுரி ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நீங்கள் எந்தெந்த வீரர்களை எடுப்பீங்க அப்படின்றது தொடர்பான ஒரு லிஸ்ட்டை நீங்கள் முன்கூட்டியே கொடுக்க வேண்டும். அப்போது தான் அது தொடர்பான வேலைகளை நாங்கள் அந்த சமயத்தில் சரியாக பார்த்து கொடுக்க முடியும் அப்படின்னு தற்போது பிசிசிஐ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட்டை ஐபிஎல் அணிகள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதன்படி தற்போது ஒவ்வொரு அணிகளுமே தங்களுக்கு அணியில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு இன்ஜுரி ஆகும் பட்சத்தில் யாருக்கு பேக்கப் இல்லையோ தற்போது அதற்கு ஏற்றவாறு வீரர்களுடைய பட்டியலை தற்போது பிசிசிஐக்கு அனுப்பியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது மும்பை, CSK, பஞ்சாப், ஆர்சிபி, டெல்லி போன்ற அணிகள் தற்போது தங்களுக்கு தேவையான பேக்கப் வீரர்கள் யார் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை அனுப்பியிருக்காங்க. அது தொடர்பான வீரர்கள் மற்றும் அதற்கு அவங்க எந்தெந்த வீரர்களுக்கு எவ்வளவு அடிப்படையான விலையை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தொடர்பான தகவல் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த வருடம் நடந்து முடிந்த மெகா ஏலத்தில் ஓரளவு அனைத்து அணிகளுமே ஒரு வீரரை தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேக்கப்பாகவும் ஒரு நல்ல ஒரு இளம் பிளேயரை வந்து தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த வீரருக்கு இன்ஜுரி ஆகும் பட்சத்தில் அது அந்த தொடரில் அந்த அணிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க பேக்கப் வீரரை தேர்வு பண்ணுவதிலையும் அதிகமான கவனத்தை செலுத்துனாங்க. கடந்த சீசன்லேயே CSK அணிக்கு மகிஷா பதிரனா அவர்கள் காயத்தினால வெளியேறின பிறகு அவங்களால பிளே ஆஃப்குள்ளே போக முடியல. காரணம், டெத் ஓவரில் சிறப்பாக பந்து வீசக்கூடிய ஒரு நல்ல பவுலர் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால CSK அணிக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஆனால் இந்த முறை அதில் அவங்க கவனம் செலுத்தி ஒரு அருமையான பேக்கப் வீரர்கள் எல்லாம் தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. இதையும் தாண்டி தற்போது அணியில் ஒரு வீரருக்கு இன்ஜுரி ஆகும் பட்சத்தில் அதை சமாளிக்க முடியாது அப்படின்னு தோணும் போது அவங்களுக்கு யாரை பேக்கப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்சோர்டில் இருக்கக்கூடிய பிளேயர்களை தற்போது தேர்வு பண்ணியிருக்காங்க. அதன்படி ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் அவர்களுக்கு 2.5 கோடி ரூபாய் அடிப்படை விலையாக கொடுத்து இவங்க எங்களுக்கு ஒரு பேக்கப் வீரராக தற்போது அவங்க புக் பண்ணி வச்சிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உமேஷ் யாதவ், இவங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினால் 2 கோடி ரூபாய்க்கு தற்போது பேக்கப் வீரராக அடிப்படை விலையை கொடுத்து நிர்ணயம் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததாக CSK அணியில் பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷா, இந்தியாவின் இளம் பேட்ஸ்மேனான இவங்க 1.5 கோடி ரூபாய்க்கு அடிப்படை விலையை கொடுத்து CSK தற்போது ப்ரீ புக் பண்ணி வச்சிருக்காங்க. CSK அணியில் யாருக்காவது தற்போது இன்ஜுரி ஆகும் பட்சத்தில் இவங்க பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா CSK சுமார் 8 கோடி ரூபாய் கொடுத்து ஜானி பேர்ஸ்டோ அவர்களை தற்போது ப்ரீ புக் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது CSK அணி தங்களுடைய துவக்க ஆட்டக்காரர்களுக்கு தான் இன்ஜுரி ஆவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்படி அவங்க வீரர்களை அவங்க தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பார்த்தீங்கன்னா தற்போது பென் ஸ்டோக்ஸ் அவர்களுக்கு 12 கோடி ரூபாய் கொடுத்து அவங்கள தற்போது பேக்கப் வீரராக அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. மெகா ஏலம் நடைபெற்ற போது காயத்தில் சிக்கியிருந்ததன் காரணத்தினால பென் ஸ்டோக்ஸ் அவர்கள் ஏலத்தில் பங்கு பெறவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா மயங்க் அகர்வால் அவர்களை 1.5 கோடி ரூபாய் கொடுத்து தற்போது அவங்கள ஒரு பேக்கப் வீரராக தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ் மற்றொரு வீரராக தேர்வு பண்ணி வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர். இவங்களை 5 கோடி ரூபாய் கொடுத்து தற்போது பேக்கப் வீரராக இவங்களை ப்ரீ புக் பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சுமார் 7 கோடி ரூபாய் கொடுத்து கேன் வில்லியம்சன் அவர்களை தற்போது பேக்கப் வீரராக தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பார்த்தீங்கன்னா தற்போது சர்ஃப்ராஸ் கான் அவர்களை 4 கோடி ரூபாய் கொடுத்து தற்போது அவங்க பேக்கப் வீரராக தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.